Hi friends, welcome to Ami and Bommi Kitchens. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான மிளகு ரசம் எப்படி செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். இது கூடவே மிளகு நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு வந்துட்டு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். இது கூட வெந்தயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதையும் கூட சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இதுதான் அந்த சீக்ரெட்டான ஒரு சூப்பர் வாசனை தரக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ மறக்காமல் வெந்தயத்தை நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக போட்டுறாதீங்க, கசப்பு தன்மையாயிடும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியா? இது கூடவே ஒரு அஞ்சாறு வரமிளகாவையும் சேர்த்துட்டேன். உங்களுக்கு காரம் நல்லா சுருக்குன்னு வேணும்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்து நீங்கள் அரைக்கலாம். இப்போ இதை நான் வந்து திரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு, ரொம்ப பவுடராக அரைக்காமல் எப்பயுமே நீங்கள் ரசத்துக்கு அரைக்கும் போது இப்படி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ரசத்தோடைய வாசமும் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து ஒரே ஒரு அடி மட்டும் அடித்து எடுத்துகிட்டு வர போகிறேன். இதையுமே நீங்கள் ரொம்ப வந்துட்டு அடிக்கக்கூடாது, சும்மா ஒரே ஒரு அடி மட்டும் அடித்து அப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு நீங்கள் பவுடர் மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரசத்தினுடைய டேஸ்ட் வந்து சுத்தமாக நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைக்கும்போது ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்டியாக வாசமாகவும் இருக்கும். இப்போ நம்ம புளி வந்துட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணியை ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். நான் வந்து செய்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேருக்கு தேவையான அளவுக்கான ரசம் தான் நான் செஞ்சிட்ருக்கிறது. உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் அப்படியே வந்துட்டு இது கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ புளியை நம்ம நல்லா வந்துட்டு கரைக்கிறோம். ரசத்தினுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ட்ரிப்பும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் இதை கண்டினியூஸாக செஞ்சீங்க அப்படின்னா ரெகுலராக உங்களுக்கு டேஸ்ட்டு மாறாமல் அதே சுவையோட ரசம் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ அந்த திப்பி எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு எடுத்துடுறோம். அவ்வளோதான். இது கூட நம்ம தக்காளியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி போல் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே இதில் வந்துட்டு இந்த ரசத்துக்காக பிழிஞ்சு விட போகிறோம். இந்த தக்காளியில் அந்த மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிமனாக இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது உங்களுக்கு பிணையவும் முடியாது. அதை நம்ம தனியாக அப்படியே வந்துட்டு எடுத்துடலாம். நான் குட்டி தக்காளி தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதால நான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய தக்காளி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கத்தியில் கட் பண்ணிவிட்டு போடுங்க. இங்கே பாருங்கள், நான் இப்படி கையிலேயே வந்து பிச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த சாரோடு அப்படியே நம்ம இந்த தக்காளி சாறையும் நல்லா பிழிஞ்சு விட போகிறோம். தக்காளி பழத்தை நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா இப்படி வந்து பிணைஞ்சி அப்படியே வந்துட்டு சாறு எடுத்துருங்க. இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி இதை நல்லா வந்துட்டு கிள்ளி இது கூட சேர்த்துக்கணும். இதையுமே நல்லா அப்படியே கையை விட்டு நல்லா வந்துட்டு மசிச்சு விட்ட மாதிரி அந்த புளிக்கரைசலோட பிணைங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிள்ளை கொத்தமல்லியோடைய சாறு பார்த்திங்கன்னா சூப்பராக இறங்கி ரசத்தினுடைய டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்கும். நம்ம நார்மலாக வைக்கிற ரசத்துக்கும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நுணுக்கங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ரசத்துக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த கருவேப்பிள்ளை கொத்தமல்லியை சேர்த்து இந்த புளிக்கரைசலோடு பிணைஞ்சு எடுக்கிறேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு நல்லா வந்துட்டு இந்த புளிக்கரைசலோடு சேர்த்து அதை அப்படியே பிணையணும். பார்த்தீங்களா, அந்த மல்லியினுடைய கருவேப்பிள்ளையினுடைய அந்த சாறு வந்துட்டு அழகாக அப்படியே உங்களுக்கு உள்ளே இறங்கிரும். அவ்வளவுதான், சூப்பராக நம்மளுடைய புளிக்கரைசல் தயாராகிருச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து நல்லா வந்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய புளிக்கரைசல் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி பதத்தில் நம்ம ரசம் வச்சோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச அந்த தூளும் வந்து ரெடியாக இருக்குது. நம்மளுடைய ரசத்துக்கு தேவைப்படக்கூடிய ஐட்டம்ஸ் மெயினானது இது ரெண்டு தான். புளிக்கரைசலும் ரெடி பண்ணிட்டோம். ஆல்ரெடி மிளகு சீரகமும் வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து தாளிக்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இந்த பேன் கொஞ்சம் ஹீட் ஆனதும் இதில் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு வதக்குனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நார்மலான எண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு ரசம் வந்து நீங்கள் தாளிக்கும் போது ரொம்ப மணமாகவே இருக்கும். எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்சதும் கடுகு நான் சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு வரமிளகாய் இதில் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை நாலாக கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கக்கூடிய அந்த பவுடரை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுங்க. ரொம்ப நேரம் இது வதங்கிடக்கூடாது, கொஞ்சம் போல் லைட்டாக வதங்கணும். இது கூடவே கருவேப்பிலையுமே சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். அந்த எண்ணெயிலேயே இது வந்து தாளிக்கிற பதத்துக்கு நீங்கள் வதக்கி கொடுக்கணும். நீங்கள் இந்த பொடியை உள்ளே போட்ட உடனேயே வீடே கம கம கமன்னு வாசம் வந்துடும். ரசம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி இருக்கும்னா பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் அது வதங்கி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த புளி கரைசலை இதில் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் போல் நீங்கள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். இந்த ரசத்தில் இதுதான் வந்துட்டு மெயினான ஒரு இடம்னு சொல்லலாம். ரசத்தை வந்து நீங்கள் ரொம்ப ஓவர் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடக்கூடாது. எப்பயுமே நீங்கள் ரசம் செய்யும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ரசம் வந்துட்டு கொதி கொதின்னு கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ரசத்தினுடைய டேஸ்ட் வந்து மாறி போயிடும். பாருங்கள், நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வந்துட்டு ரசத்தை வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு வைப்பேன். அப்போ ஒரே மாதிரி உங்களுக்கு ரசத்தினுடைய டேஸ்ட் வந்து இருக்கும். நீங்கள் ரொம்ப கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா ரசம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மையாக ஆயிரும். இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்துட்டு எந்த அளவுக்கு வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். மீடியமில் நான் வந்துட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சபடியே நீங்கள் வந்துட்டு குக் பண்ணணும். இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த தக்காளி, அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலையினுடைய சாறு, இந்த நீங்கள் போட்ட அந்த மிளகாயினுடைய அந்த வாசம், இது எல்லாமே அப்படியே வந்துட்டு குக் ஆகி அதில் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், அங்கங்கே அப்படியே நுரை பொங்கி வர்றது உங்களுக்கு தெரிய வரும்.
இது ரொம்ப கொதிக்க விடாமல் நம்ம அந்த நுரைகள் வருது பார்த்தீங்களா? நீங்கள் எப்பயுமே ரசம் வைக்கும்போது பக்கத்தில் இருந்து இதை தாளித்து உடனே இறக்கிடுங்க. ரசத்தை அடுப்பில் போட்டுட்டு அது பாட்டு கொதிக்க விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு இருக்காதீங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்போ நல்லா தெரியுதா? அங்கங்கே நுரை வந்துட்டு பொங்கி இருக்கு. ஒரு இடத்துல வந்துட்டு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் தண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதோட அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். முடிஞ்சிச்சு. சூப்பரான கமகமக்கும் டேஸ்டியான ரசம் எங்கள் வீட்டில் தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ரெடி பண்ணிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ரசம் உங்கள் வீட்லேயுமே தயாராகிடும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது ரசம்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. யாராவது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் மறக்காமல் வாட்ச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த வீடியோ அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் ரசம் வைப்பீங்கன்னா அதையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய ரசம் வைக்கக்கூடிய ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குன்னா நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளுடைய பியூட்டிஷியன் ஆன்லைன் கோர்ஸ்க்கான நிறைய விஷயங்களை வந்துட்டு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான கிளாஸஸ் வந்து நல்லபடி போய்கிட்டுருக்கு. அவங்க முடித்த பிறகு தான் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு வாய்ஸ் நோட்டு, வாட்ஸ்அப் மெசேஜஸ் நிறைய அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்ட பிறகு நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் எல்லாரும் வந்துட்டு மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதுவுமே நான் உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணுவேன். நான் அப்டேட் பண்ணும்போது நீங்கள் மறக்காமல் உங்களுடைய நேம்ஸ் கொடுத்து நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சுவையான ரசம் நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களை சூப்பராக அசத்துங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.